பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, welcome to Islamic motivation channel. நாம் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடியது என்னன்னு சொன்னால் பிரார்த்தனை எனும் துவா. நம்ம துவா சொல்லுச்சுன்னு சொன்னால் நம்ம என்னன்னா நம்மளுடைய தேவைகள் விரும்பியதெல்லாம் பெற்றுக்கொள்ள, ஆபத்துகள் விலகிறதுக்கு, சூழ்ச்சிகள் பயனற்று போகிறதுக்கு, மனிதனுடைய ஒரு மனுஷனோட மனசை வந்து கவரக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. நபிமார்கள் வந்து இதுக்கு வந்து நிறைய துவாக்கள் வந்து ஓதி குரான்ல பதிவாக இருக்குது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லி நபிமார்கள் எல்லாம் ஓதிய துவாக்கள் மூலியமா அவங்க அந்த துவாக்கள் பிரார்த்தனை மூலியமா அல்லாஹ் தாலா வந்து அழகிய முறையில அவங்க வந்து அல்லாஹ் தாலாவை புகழ்ந்து அவங்க வந்து அல்லாஹ் தாலாட்ட கேட்டு வாங்கிக்கூடிய துவாக்கள் எல்லாம் நம்ம பதிவாக இருக்குது. அது மாதிரி நம்ம வந்து துவாக்கள் வந்து எப்படி செய்யணும்னு சொல்லி சொல்றாங்க. எப்படின்னு சொல்லிச்சுன்னா, ஒரு மனிதர் வந்து பள்ளிவாசல்ல தொழுகிறாங்களாமா. தொழுதுட்டு அவங்க வந்து தொழுது முடிச்சுட்டு, யா அல்லாஹ் என்னுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயான்னு சொல்லி அவங்க கேட்குறாங்களாமா அவங்களுடைய தேவைகளை. அப்படி நம்ம அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதை பார்த்துட்டு அவங்க சொல்றாங்க, ஏன் உங்களுடைய தொழுகையிலையும் பிரார்த்தனையிலையும் இவ்வளவு அவசரப்படுறீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்களாமா, தொழுகை முடிச்சதும் நம்ம துவால முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னா அல்லாஹு தாலாவுடைய புகழணும், அல்லாஹு தாலாவுடைய வல்லமையை சொல்லி அல்லாஹு தாலாவை வந்து அதிகமா புகழணும். புகழ்ந்துட்டே என் பேர்ல சலவாத்து சொல்லிட்டு இன்னும் உங்களுடைய பிரார்த்தனையும் செய்யுங்கன்னு சொல்லிட்டு நபி அல்லாஹு ஹம்து சலவாத் அல்லாஹு புகழாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல சலவாத்து சொல்லாம கேட்கப்படக்கூடிய துவா வந்து அதுக்கு வந்து கட்டாயம் இல்லை. ஹம்து சலவாத்து சொல்லணும், நபி பேர்ல சலவாத்து சொல்லணும் கட்டாயம் இல்லை. ஆனாலும் அந்த துவா வந்து அங்கீகரிக்கப்படாதுன்னு சொல்லி சொல்றாங்க. அது எப்படின்னு சொல்லி சொன்னா வானத்துக்கும் பூமிக்கு இடையில தொங்கிட்டே இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம துவா செய்யும் போது அல்லாஹு தாலாவை புகழ்ந்து அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல சலவாத்து சொல்லிட்டு நம்ம துவா செஞ்சோம்னு சொல்லிச்சுன்னா அல்லாஹு தாலா அந்த துவாவை அதிகமா சீக்கிரம் அங்கீகரிக்கிறாராமா. அப்படி நம்ம துவா செஞ்சு அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ளலைன்னு சொல்லிச்சுனாலும் அல்லாஹு தாலா தாமதப்படுத்தி நம்மளுக்கு அந்த நம்ம என்ன கேட்கிறோமோ அதை வந்து அல்லாஹு தாலா தரக்கூடியவனா இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. சோதனைகள் எல்லாம் நம்ம இப்ப நினைக்கிறோம் என்ன இப்படி ஒரு சோதனையில இருக்கிறோமே, ஆனா அல்லாஹு நபிகள்மார்கள் படாத சோதனையா இப்போன்னு சொல்லி சொல்றாங்க. நம்மளுக்கு உணவுக்கு கூடி அவங்க கஷ்டப்படுவாங்க. எல்லா நேரத்திலும் நோயினாலே ஒவ்வொரு நபியை கஷ்டப்பட்டாங்க, ஒவ்வொரு நபிக்கும் ஒவ்வொரு கஷ்டம் இருந்ததுன்னு சொல்றாங்க. ஆனா இந்த இன்றைய காலகட்டத்துல இப்படி நம்மளுக்கு ஒவ்வொரு சோதனைகள் இருக்கு. ஆனா அந்த சோதனையில நம்ம வந்து பொறுமையை இருக்கணும். பொறுமை கொண்டும் தொழுகை கொண்டும் பிரார்த்தனை கொண்டும் அல்லாஹு தாலாட்ட நம்ம உதவி தேடக்கூடியவங்களா இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு நாள் வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து வர்றாங்களாமா. அவங்க வாப்பாண்ட வந்து சொல்றாங்களாமா, கேட்கறாங்களாமா, என்னுடைய கைகள் எல்லாம் பாருங்க மாவு திருகி திருகி அந்த மாவு அரைக்குவாங்க இல்லையா உரல்ல, அப்படி செஞ்சு செஞ்சு என் கையெல்லாம் மரத்து போயிருச்சு. அது மாதிரி தண்ணி இறக்கிவாங்க கிணத்துல, அந்த தண்ணி இறைச்சி இறைச்சி என் கையெல்லாம் பாருங்க இப்படி இருக்கு, எனக்கு வந்து ஒரு ரெண்டு அடிமைகள் கொடுங்க என்னுடைய வேலைகள் ஈஸியாகிறதுக்கு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ரெண்டு அடிமையை விட உனக்கு சிறப்பான ஒண்ணு நான் சொல்லி தரட்டுமான்னு சொல்லி. அது என்ன யார் சொல்லல, அவங்க அத்தா வச்சேன் மகளோட கஷ்டத்தை பார்த்துட்டு இருப்பாங்களா? இருந்தாலும் அவங்க வந்து மகளுக்கு வந்து நன்மை பெறக்கூடிய நன்மைக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்களா தானே இருப்பாங்க. அவங்க சொல்றாங்க, நம்ம ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் சுபஹான் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர்னு சொல்லி நீ 33 33 தடவை ஓதி நீ ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி செய்யின்னு சொல்லி பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. இன்னொரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்களாமா, பாத்திமாவை நான் சொன்ன காலை மாலை துவாக்கள் எல்லாம் நீ ஏன் ஓதாம இருக்கிற, இப்படி ஏன் நீ பாராமுகமா இருக்கிறன்னு சொல்லிட்டு இன்னொரு துவாவை வந்து அவங்க சிறப்பு வாய்ந்த ஒரு துவாவை சொல்லி கொடுக்குறாங்களாமா. அது என்ன துவா சொன்னா, யா ஹய்யு யா கையும் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹலி சஹனி குல்லஹு வலா தகில்னி இல்லா நப்சி தர்ஃபத் ஐனு. இதன் பொருள் என்னன்னு சொல்லிச்சுன்னா, யா ஹய்யு யா கையும் பிரஹ்மதிக அஸ்தகீஸ், யா ஹய்யு யா கையும் சொல்லும் போது என்னன்னா, என்றும் நிலைத்திருப்பவனே, உயிருள்ளவனே, நித்திய ஜீவனே யா அல்லாஹ்ன்னு சொல்லி அல்லாஹ் புகழக்கூடிய வார்த்தையா இருக்கு. அதுக்கப்புறம் தான் யா அல்லாஹ் உங்ககிட்ட தான் நான் உதவி தேடுறேன், உன்னை என்று எனக்கு யார் உதவி செய்வா யா அல்லாஹ், எல்லா நிலையையும் என்னுடைய நிலையை நீ சீராக்குவ நீ ஒருத்தன் தானே யா அல்லாஹ், என்னுடைய ஒரு நிமிஷம் கூடிய என்னுடைய நப்சோட பக்கம் என்னுடைய மனசை நீ திருப்பி விட்டுறாத யா அல்லாஹ்ங்கிற பொருள்படக்கூடிய இந்த துவாவை வந்து அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. நீ காலை மாலை ஓதுன்னு சொல்லி எனக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மகளான என்னுடைய ஈரக்குலைன்னு சொல்றாங்க பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு வந்து இந்த அழகிய துவாவை சொல்லி கொடுக்குறாங்க. இந்த துவாவை வந்து நம்ம இன்ஷா அல்லாஹ் காலையிலயும் மாலையிலயும் அதிகமான சிரமம் நேரத்துலயானாலும் இதை நம்ம ஓதி நம்ம அல்லாஹ்கிட்ட துவா செய்யக்கூடியவங்களா இருக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் என்னன்னு சொல்லி சொன்னா துவாவுல எப்படின்னா நம்ம தொழுகும் போது அல்லாஹ் புகழணுமாமா. அல்லாஹு தாலாவை வந்து அவனுடைய வல்லமை தகுந்த மாதிரி அல்லாஹும் அந்த ரப்பின்னு சொல்லி சொன்னான். அப்படி அல்லாஹ் யா அல்லாஹ் என்னுடைய ரப்பேன்னு சொல்லி நம்ம அல்லாஹு தாலாவை அதிகமாக புகழ்ந்து அப்புறம் நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஸலவாத்து சொல்லி நம்ம கேட்கக்கூடிய துவா வந்து அல்லாஹ் தாலா சீக்கிரம் கபூலாக்குறான்னு சொல்லி சொல்றாங்க. அது மாதிரி ஒரு நாள் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட வந்து சஹாபாக்கள் எல்லாம் கேட்குறாங்க, இந்த உலகத்துல எது வலிமையானதுன்னு சொல்லி. அப்ப ரலியல்லாஹு சொல்றாங்க, உலகத்தை அல்லாஹ் படைச்சதுக்கு பின்ன உலகம் வந்து ஆடுச்சாமா, ஆடுற நேரத்துல வந்து மலையை அல்லாஹு தாலா அந்த ஆட்டம் இல்லாம இருக்கிறதுக்காக மலையை படைச்சானாமா. ஓ, அப்ப மலை தான் வலிமையானதுன்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இல்ல, அந்த மலையை முடியும் உடைச்சு தூள் தூளாக்கக்கூடிய சக்தி வந்து இரும்புக்கு இருக்குன்னு. ஓ, அப்ப இரும்பு தான் வலிமையானதா? இல்ல, இரும்பையும் கரைக்கக்கூடிய சக்தி வந்து நெருப்புக்கு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்களாமா. அப்போ நெருப்பு தான் சக்தி வாய்ந்தது, வலிமையானது. இல்ல, அந்த நெருப்பை அணைக்கக்கூடிய சக்தி வந்து நீருக்கு இருக்குதுன்னு சொல்லி சொல்றோம். அப்போ ஓ, நீர் தான் உலகத்துல வலிமையானது. இல்ல இல்ல, அந்த நீரையுமே மேகமும் காற்றும் அதை வந்து இழுத்துக்கோ சொல்லி சொல்றாங்க. அப்போ உலகத்திலேயே வலிமையானது மேகங்களும் காற்றும் தானான்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இல்ல, உலகத்திலே வலிமையானது எதுன்னு சொல்லிச்சுன்னு சொன்னா தூக்கம்தான். அப்ப தூக்கமா? மாஷா அல்லா, தூக்கம்தான் உலகத்திலே வலிமையானதான். இல்ல, அந்த தூக்கத்தையும் கலைக்கக்கூடியது என்னன்னு சொல்லிச்சுன்னு சொன்னா கவலைகள்னு. ஓ, உலகத்திலேயே வலிமையானது அப்ப கவலை தான் நான் கேட்கும் போது, இல்ல அல்லாஹு தாலாவுடைய திக்ருன்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க அரசியல் என்ன சொல்றாங்கன்னா அல்லாஹு தாலாவுடைய ஜலாலியத், அல்லாஹு தாலாவுடைய திக்ரு தான் கவலைகள் எல்லாம் போக்கக்கூடிய உலகத்திலேயே வலிமையான சக்தி எதுல இருக்குன்னா அல்லாஹு தாலாவை புகழக்கூடிய அல்லாஹு தாலாவுடைய திக்ரு அதுலதான் இருக்கு. ஒரு சுபஹானல்லான்னு சொன்னாலும் அல்லாஹு தாலாட்ட எவ்வளோ ஒரு மதிப்பா இருக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. சுபஹானல்லாஹி பிஹம்தி சுபஹானல்லாஹி லலீம்னு நம்ம சொன்னா சொர்க்கத்துல மரம் நடுறாங்கன்னு சொல்லி சொல்றாங்களாமா. அது மாதிரி நம்ம அதிகமா நம்ம வந்து திக்ருகளை ஓதணும். அது மாதிரி துவா கேட்கும் போது அல்லாஹு தாலாவை புகழ்ந்து நம்ம அல்ஹம்து சூறாவை ஓத சொல்றாங்க. அதுக்கப்புறம் குல் அல்லாஹ் சூரா, குல்லவுது ரப்பில் ஃபலக்கு, குல்லவுது ரப்பின் நாஸ், இந்த மாதிரி சூறாக்கள் எல்லாம் ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது ஒரு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. அதனால இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இந்த மாதிரி அல்லாஹு தாலாவுடைய புகழ்ச்சியை சொல்லக்கூடிய ஹம்து ஸலவாத் இது ஓதிட்டோம்னா இது நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இதை ஓதிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்ல சலவாத் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சலவாத்தானாலும் சரி, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் சொல்லிங்கிற சலவாத்தானாலும் சரி, இல்லைன்னா அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத் அந்த மாதிரி சலவாத்தானாலும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல எந்த சலவாத்தானாலும் சரி, நம்மளுக்கு ஈஸியா இருக்கிறது இருந்தாலும் சரி, நம்ம உள்ளச்சத்தோட யக்கீனோட நம்ம வந்து அல்லாஹு தாலாவை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல வந்து பிரியமான சலவாத்து சொல்லணும்னு சொல்றாங்க. நம்ம ஒரு தேனி வந்து தேன் கொண்டு போகுதாமா, தேனி மகரந்தத்துல எல்லாம் பூவுல கசப்பு துவர்ப்புங்கிற பூவுக்கெல்லாம் போகுது, ஆனா அது கொடுக்கக்கூடிய தேன் வந்து இனிப்பா இருக்குது. அது என்ன காரணம்னு சொல்லி தேனிட்டு கேட்கும்போது தேனி சொல்லுதாவா, நான் பலவிதமான மலர்கள் இருந்தெல்லாம் மகரந்தத்தை எடுக்கிறேன், ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல வந்து நான் சலவாத் சொல்லி கொடுத்தே போறேன். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய சலவாத்தோடைய மகத்துவத்தால அதோடைய எப்படி அந்த தேனை வந்து மகத்துவம் மிக்கதான் மாத்திருக்கிற அல்லாஹ் தாலா. அதனால நம்ம வந்து அதிகமா துவால அல்லாஹு தாலாவை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல சலவாத்து ஓதி நம்மளுடைய துவாக்களை அதிகமா நம்ம கேட்கக்கூடியவங்களா இருக்கணும். இந்த துவாவை அதிகமா நம்ம ஓதலாம். இந்த துவாவை ஓதி நம்ம சிரமமான நேரத்திலையோ இல்லை காலை மாலை கண்டிப்பா காலையில 3 தடவை மாலையில 3 தடவை நம்ம ஃபஜ்ருக்கு பின்னாடியும் அசருக்கு பின்னாடியும் இல்லை மஹரிபுக்கு பின்னாடியும் இந்த துவாவை அதிகமா ஓதி அல்லாஹு தாலாட்ட நம்ம வந்து நம்மளுடைய எல்லா கஷ்டத்துக்களும் தேத்தி கேட்டு நம்ம வாங்கக்கூடியவங்களா இருக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம இன்னொரு நம்மளே ஆகட்டும் இல்லைன்னு இன்னொரு முஸ்லீம் ஆனா யாரையானாலும் பார்த்தாலும் நம்ம என்ன கேட்போம், எங்களுக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லி தான் கேட்போம். அப்ப என்ன ஒரு துவாக்கு எவ்வளவு மதிப்பு இருக்கு அல்லாஹுட்ட. நம்ம அப்படி ஒரு மூமினுக்காக நம்ம பிறருக்காக நம்ம துவா செஞ்சோம்னு சொன்னா அல்லாஹு தாலா வந்து ரொம்ப சந்தோஷப்படக்கூடியவனா இருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளவு தேவைகளை வச்சிருக்காங்க, ஆனாலும் அவங்க வந்து அடுத்தவங்களுக்காக துவா கேட்கறாங்களே சொல்லி அல்லாஹு தாலா வந்து அவங்களுடைய துவாக்கு சேர்த்தி அவங்க கேட்டவங்க துவாக்கும் சேர்த்தி கபூல் ஆக்குறான்னு சொல்றாங்க. மாஷா அல்லாஹ். இது மாதிரி இஸ்லாமிய குறிப்புகள், செய்திகள், திக்ருகள், தஸ்பியாத்துகள் ஆகியவற்றை கேட்டு பயன்பெற நமது இஸ்லாமிக் மோட்டிவேஷன் சேனலுக்கு அதிகமாக ஆதரவு தாருங்கள். கேட்டதோடு மட்டுமின்றி மற்றவர்கள் ஷேர் செய்யுங்க. இதை பார்த்து அவங்க ஒரு அமல் செஞ்சாலும் அல்லாஹு தாலா கியாமத்து நாள் வரைக்கும் அந்த அமலுக்குரிய நன்மை வந்து நம்மளுக்கும் தரக்கூடியவனா இருக்கிறானாமா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.